எப்படியெல்லாம் படமாக்கப்பட்டது, வின்சென்ட்டுக்கும் அவருக்குமான ஒளிப்பதிவாளர், இந்தியாவினுடைய ஒளிப்பதிவு மேதைன்னு கொண்டாடப்படுகிற ஒளிப்பதிவாளர் வின்சென்ட் சாருக்கும் ஸ்ரீதர் சாருக்குமான நட்பு, ஸ்ரீதர் சாருக்கும் சித்ராலயா கோபு சார் அவருக்கும் உண்டான அந்த சிநேகிதம், sivajiக்கும் ஸ்ரீதர் சாருக்குமான அந்த நெருக்கம், நெஞ்சம் மறப்பதில்லை படத்தை எப்படி எடுத்த விதம் அப்படின்னு பல தகவல்களை அதில் சொல்லியிருக்காரு. அதில் எம்ஜிஆரை பற்றி ஒரு விஷயம் சொன்னது தான் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருந்தது. அதாவது sivajiயை வைத்து ஒரு படத்தை ஸ்ரீதர் சார் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கார். அது அநேகமாக ஏவிஎம் ஸ்டூடியோவா வாகினியான்றது நினைவில் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சின்ன பிரேக்கு, அந்த பிரேக்கில் வந்து அந்த ஃப்ளோருக்கு வாசலில் sivaji சாரும் ஸ்ரீதர் சாரும் சேரில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ரீதர் சார் இப்படி